அனைவருக்கும் வணக்கம். இன்று Apr 01, 2025. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 113 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 1 ரூபாயும் 10 கிராமிற்கு 10 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 114 ரூபாயாகவும் 10 கிராம் 1140 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 93 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 744 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 9,284 ரூபாய்க்கும் 8 கிராம் 74,272 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 92,840 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 85 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 680 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 8,510 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 68,080 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 85,100 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.